அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருப்பதி. மீண்டும் Thiru's Cooking World உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு செய்து காட்டப் போவது சுவையான கணவாய் பொரியல். அதை எப்படி செய்கிறது என்பதை உங்களுக்கு காட்டப் போகிறேன். முதல்ல நான் கணவாட தோலை மாத்திரம் உரித்து கொள்கிறேன். முட்டை கனவா க்ளீன் பண்ணும்போது நாங்கள் முழுசாக வச்சு நன்றாக கழுவி எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் வெட்டினத்துக்கு பின்னாடி நிறைய தரம் தண்ணியில் அலசி கழுவும் போது அதுக்கு உள்ளிருக்கும் சினையெல்லாம் வெளியேறிவிடும். அதற்காக வெட்ட முதலே நன்றாக அலசி கழுவி எடுக்க வேண்டும். கனவாட தலையை பிடிச்சி இந்த மாதிரி இழுத்தெடுக்கும் போது அது குடலும் சேர்ந்து தலையோடு சேர்ந்து வெளியே வரும். அதுக்கு பிறகு அந்த ஓலை மாதிரி ஒரு ஒன்று இருக்கும், அதை வந்து வெளியே எடுத்து விட்டு க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இப்படி எல்லா கனவாட உள்ளுக்கு இருக்கும் அந்த ஓலை மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே நான் வெளியே எடுத்துக்கொள்கிறேன். இப்போ தலை க்ளீன் பண்ணுற எப்படி என்று பார்த்தா, நாங்கள் இந்த முன்னுக்கு இந்த பகுதியை எடுத்துக்கொள்ளலாம். இந்த தலையில் இப்படி நகத்தை வச்சு அழுத்தமாக அப்படி நெவிச்சேன்னு சொன்னால் அந்த தலை கலண்டு விடும். அதுக்கு பிறகு அதில் கனவாட கழுத்துக்குள்ளே ஒரு கல் மாதிரி அதில் பூ ஒன்று இருக்கும். அதை வந்து அழுத்தம் கொடுத்து இப்படி நெ நெவிச்செடுக்கும் போது அது வெளியே வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நெவிக்கும் போது வெளியே வந்துடும். இப்போ நான் நாலஞ்சு தரம் தண்ணீர் எடுத்து எடுத்து திரும்ப திரும்ப அலசி கழுவி எடுக்கிறேன். ஏன்னு சொன்னால் கனவாவுக்கு தண்ணி ஊற்றும் போது நுரையாக இருந்தால் திரும்ப திரும்ப தண்ணி ஊற்றி கழுவி எடுக்க வேணும். நுரை இல்லாமல் வந்தீங்கன்னு சொன்னால் நன்றாக கழுவப்பட்டுதண்டு அர்த்தம். இப்போ நான் கடைசியாக கழுவி ஃபில்டரில் வச்சுட்டு வெட்டி எடுக்க போகிறேன். இதை நான் வட்டம் வட்டமாகத்தான் வெட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். அப்படி வெட்டி எடுக்கும் போது தான் இது சினை இருந்தால் அந்த அடிப்பகுதியில் தான் சினை இருக்கும். ஆனால் இந்த கனவாவுக்குள் பெரிதாக சினை இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நார்மலாக இந்த முட்டை கனவாவுக்குள்ளே சினை வந்து நிறைய இருக்கும். சில டைம்களில் வந்து சினை இல்லாமலும் இருக்கும். இந்த கனவாவுக்குள்ளே பெருசாக சினை இல்லை. இருந்தாலும் நான் இதை வட்டமாகத்தான் வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். வெட்டி இதை ஒரு ஃபில்டர் மாதிரி ஒன்றில் போட்டுட்டு ஒரு அஞ்சிலிருந்து பத்து நிமிஷம் தண்ணியை வடிய விட்டு தான் அவிய விட போகிறேன். ஏன்னு சொன்னால் கனவாவில் நிறைய தண்ணி வரும். அதனால் கொஞ்ச நேரம் நான் வந்து தண்ணீரை வடிய விட போகிறேன்.
Honestly?
வெட்டினத்துக்கு பிறகு நான் ஒரு தடவை தான் அலசி கழுவி எடுக்க போகிறேன். கழுவித்து ஒரு ஃபில்டரில் போட்டு ஒரு பத்து நிமிடங்கள் அப்படியே விட போகிறேன். அப்படி விட்டால் தான் தண்ணியெல்லாம் நன்றாக வடிஞ்சு விடும். இப்போ நான் ஒரு சட்டிக்குள்ளே போட்டு உப்பும் மஞ்சளும் போட்டு மூடி அவிய வைக்க போகிறேன்.
கனவா பொரிப்பதற்கு நான் எடுத்திருக்கிறது மூன்று பெரிய வெங்காயம், ஏழு பச்சை மிளகாய். முதல்ல நான் வெங்காயத்தை இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். வெங்காயத்தை ஆக சிறு துண்டுகளாக வெட்ட தேவையில்லை, இந்த அளவு வெட்டி கொண்டாலே போதும். ஏனென்று சொன்னால் வெங்காயத்தை வதக்கி திரும்ப பொரித்து தான் எடுக்க போகிறேன். பச்சை மிளகாய் நான் ஏழு எடுத்திருக்கிறேன். உரைப்பு கூட சாப்பிட விருப்பமானாக்கள் கூட சேர்த்து கொள்ளலாம், குறைய போட்டு சாப்பிட்றார்கள் குறைய எடுத்துக்கொள்ளலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் பச்சை மிளகாயையும் சின்ன துண்டுகளாக வெட்டி எடுக்கிறேன். அதோட கொஞ்சம் கறிவேப்பிலையும் நான் கழுவி வச்சிருக்கேன், இதையும் வெட்டி எடுக்க போகிறேன். சரி, இனி ஒரு தடவை கனவா அவிஞ்சிருக்கா என்பதை பார்ப்போம். கனவா அவிஞ்சிட்டு இருந்தாலும் கொஞ்சம் தண்ணீர் கிடக்கு, அது வற்றும் வரைக்கும் அவிய விட்டுருக்கேன். அதுக்கு முதல் ஒரு அடுப்பில் சட்டியை வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடாகும் வரைக்கும் விட்டிருக்கேன். எண்ணெய் சூடாகினதும் ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகமும் ஒரு தேக்கரண்டி வெந்தயமும் சேர்த்துக்கொள்கிறேன். இது பொன்னிறமாக வந்ததும் கறிவேப்பிலையும் அதோட சேர்த்துக்கொள்கிறேன். பச்சை மிளகாயையும் அதோட சேர்த்துக்கொள்கிறேன். கடைசியாக தான் வெங்காயத்தை போட போகிறேன். வெங்காயத்தையும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்படி பச்சையாக இருக்கும்போதே நான் இதோட கனவாவை சேர்த்துக்கொள்ள போகிறேன்.
Do you love me, Matthew?
I do.
Honestly?
Yes. Secretly, but honestly.
கொஞ்சம் தண்ணீர் கிடக்கு, அதையும் சேர்த்து தான் நான் வெங்காயத்தோடு சேர்த்துக்கொள்கிறேன்.
No more secrets.
இப்போ திரும்பவும் மூடி ஒரு ரெண்டு மூன்று நிமிஷம் நான் அவிய விட போகிறேன். வெங்காயமும் கனவாவும் சேர்ந்து அவியட்டும். இப்போ அதில் இருந்த தண்ணி எல்லாம் வற்றிட்டு இந்த மாதிரி வெங்காயமும் வதங்கிட்டு இப்படி ஒரு பதமாக இருக்குது. இனி வந்து இதை கிளறி கிளறி விட்டு நன்றாக பொரிச்செடுக்க வேணும். அதுக்கு முதல் நான் ஒரு தேக்கரண்டி கறி பவுடரும் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ பார்த்தால் தெரியும், அடி பிடிக்காமல் திரும்ப திரும்ப நாங்கள் கிளறி விட்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை எல்லாம் சேர்ந்து கனவாவோடு ஒட்டி கொள்ளும்.
இப்போ பார்த்தாலே விளங்கும், நல்ல கொஞ்சமாக வந்துட்டு போட்ட வெங்காயம் எல்லாம் நன்றாக வதங்கி நான் ஆரம்பத்தில் விட்ட அந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சிட்டு. கனவா வாங்கினால் இந்த மாதிரி ஒரு பிரட்டல் செய்து பாருங்கள், மிகவும் சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.